வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இண்டக்ஷன் ஸ்டவ் ரிப்பேர் இப்போ 850 ரூபா கொடுத்து சர்வீஸ் பண்ணி வந்தேன். மறுபடியும் அது இஷ்டத்துக்கு அதுவே தானாக ஆன் ஆகுது, தானாக ஆஃப் ஆகுது, என்னன்னு தெரில. அது எப்பவுமே சர்வீஸ் கொடுக்கணும். எதனா ஒன்று மாற்றி ஒன்று எதனா ஒரு செலவு வந்து தான் இருக்குது. என்ன பண்ணுறது? Right, okay. மழை பெஞ்சுன்னு இருக்கு. மழை இப்போ காலைல நல்ல மழை, இப்போ தூர லைட்டாக பெய்யுது. இந்த மாதிரி கிளைமேட்டில் என்ன சாப்பிட்டா நல்லாயிருக்கும் சொல்லுங்கள்? மழை டைமில் சூடாக சாப்பிட்ணும், காரமாக சாப்பிட்ணும், உடம்புக்கு நல்லதாக சாப்பிட்ணும். அப்படின்னா பூண்டு குழம்பு சாப்பிட்ணும். ஓகே, பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், நான் உரித்து வச்சுருக்கேன். ஒரு சிம்பிளாக ஒரு பூண்டு குழம்பு. இது சௌராஷ்டிரா பூண்டு குழம்புன்னுவாங்க, மதுரையில் நிறைய பேர் பண்ணுவாங்க. இது வந்து மிரியம் டீ, எங்கள் பாஷையில் மிரியம் டீனா மிளகு குழம்பு, கொல்கரம் டீனா பூண்டு குழம்பு. கொல்கர்னா அதில் வந்து மிளகு போட மாட்டாங்க, வெறும் பூண்டில் செய்வாங்க. இப்போ நான் மிளகு பூண்டு போட்டு சிம்பிளாக, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக உடம்பு ஹெல்த்தியாக, அதுவும் சாப்பாடில் நல்லா சூடாக சாப்பாடில் அதை ஊற்றி சாப்பிட்டோன்னு வச்சிங்களேன், ஒரு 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 டிஃபன் பாக்ஸ் சாப்பிட்றோம், டிஃபன் பாக்ஸில் சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மழைக்கு அதுவும் சூப்பராக இருக்கும். பண்ணிடலாமா? வாங்க. மிளகு பூண்டு குழம்பு ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா எடுத்து வச்சிட்டேன். கொஞ்சம் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அங்கே ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, அண்ணா நான் வீட்டில் ரசம் செய்கிறேன்னா நான் எப்படி ரசம் பண்ணாலும் டேஸ்ட்டு வர மாட்டேங்குதுண்ணான்றாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் ரசம், செய்கிற மாதிரி செஞ்சால் அது டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, அதையும் நான் செய்கிறேன். இப்போது ஒரே வீட்டில் ரெண்டு பண்ணி விட்டுறேன். ஓகேங்களா? இப்போ தம்பியை குளிப்பாட்டு மேலே வந்தேன். மணி என்ன ஆகுது பாருங்கள், கொஞ்சம் உல்ட்டாவாக தெரியும், எனக்கு மிரர் மாற்ற தெரில. மணி 9 ஆகுது. ஒரு 10 மணிக்குள்ளே இதெல்லாம் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். ஒரு மிளகு பூண்டு குழம்பு, ஒரு பூண்டு ரசம் பண்ணிடலாமா? வாங்க. 10 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை கழுவி வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஊற வச்சுட்டேன் நான். கொஞ்சம் ஊறட்டும். ஒன்று இப்போ என்ன பண்ணலாம், இது ஊறிச்சு, ஒரு 10 நிமிஷம் ஊறிச்சு, இதை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பிழிஞ்சு தண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். இது வந்து நல்லா தண்ணி, புளி தண்ணி கொஞ்சம் கரைச்சி எடுத்துக்கலாம்.
எடுத்தாச்சு. ஓகேவா? ஓகே, இப்போ புளி தண்ணியை கம்ப்ளீட்டாக ரெண்டாவது வாட்டியும் வடித்து உள்ள மண்ணெலாம் எடுத்துட்டேன். இவ்வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 3 ஸ்பூன், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. இதை போட்டு நல்லா கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்துக்கினேன். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது நாம் ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் எடுத்துருக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் மிளகு ஒரு சின்ன ஸ்பூன் ஒன்று போட்டுக்கலாம். மிளகு போட்டாச்சு, வெடிக்குது. அடுத்து பூண்டு, அடுத்து கொஞ்சம் கழுவுன கருவேப்பிலை, அடுத்து இது நல்லா கலக்கிட்டு அதில் ஊற்ற வேண்டியது தான். ஸோ அடியில் கொஞ்சம் எடுத்துருங்க, மண் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதான், நல்லா கொதிக்கட்டும். கொதித்து உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு திக்னஸ் வச்சுக்கலாம். இது வந்து நல்லா ரொம்ப திக்னான அப்புறம் ஒரு 5 நாள் 6 நாள் ஒரு வாரம் கூட ஃப்ரிட்ஜில் வச்சா ஒன்றுமே ஆகாது. அப்பப்போ கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்லாம். நிறைய சாப்பாடு கூட கொஞ்சம் ஊற்றினா போதும், அவ்வளோ வரும். ஓகே, இங்கே பாருங்கள், இது நல்லா கொதிச்சுட்டுருக்குட்டு. இப்போ இந்த பக்கம் நல்லா பழுத்த தக்காளி 2, இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, இதை போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போது இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஒரு கிளாஸ் ஊற்றிக்கலாம். ஓகே, இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு.
ஓகே, ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கினேன். அதில் ஒரு 5 நீட்டு மிளகா கட் பண்ணி போட்டேன். கொஞ்சம் தனியா, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம். இதை அரைச்சிக்கலாம். அரைச்சின்னு வந்துடலாம். இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ள குழம்பு அடித்து பாருங்கள். நல்லா திக்காக அடிச்சிங்களா, அவ்வளோதான். நம்மளுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்தளவுக்கு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த திக்னஸ் போதும் இல்லையா? ரொம்ப திக்கானா கூட புளி சாதம் அந்த புளி காய்ச்சல் மாதிரி ஆகிடும். ஓகே, இப்போ வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணோன்னே கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. Right, okay. அதுல நம்ம ரசத்தை அரைச்சின்னு வந்துடலாம். ரசத்தூளை ஃப்ரெஷ் ரசத்தூளை அரைச்சாச்சு. இப்போ இந்த பூண்டு இருக்கு இல்லையா, இதை தட்டிக்கலாம். இதில் போட்டு தட்டியாச்சு, ரெடி ஆகிடுச்சு. ஒரே ஒரு பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுங்க. ஓகே, இப்போது இது இருக்கு இல்லையா, புளியை கரைச்சி நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கரைச்சின்னு வந்துடுறேன். ஓகே, நல்லா கரைச்சாச்சு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் தண்ணிக்கேன். அதில் கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இதே பூண்டு பூண்டு நல்லா தட்டி விடணும். போட்டு நம்மளுடைய தூள் இதுதான் டேஸ்ட் வர்றது. ஓகேங்களா? பண்ணிட்டீங்களா? நல்லா லைட்டாக, ரொம்ப நேரம்லாம் கிடையாது, ஒரு செகண்ட் அவ்வளோதான். இப்போது நம்மளுடைய எடுத்து வச்சுருக்கேன், அவ்வளோதான். நிறைய பேர் வந்து நானும் வீட்டில் ரசம் செய்கிறேன், டேஸ்ட்டாக வரமாட்டேங்குன்னு சொல்கிறீங்க இல்லையா? இப்போ நான் செஞ்ச மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு கொதியில் ஆஃப் பண்ண வேண்டியது தான். ஸோ பூண்டு குழம்பு ஆகிடுச்சு, ரசம் கொதிக்க போகுது இல்லையா? இப்போது கொத்தமல்லி தலையை போட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு, பா இன்னொரு வாசம் வந்துங்களா, ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க, ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. டைம் பாருங்கள், 9:05க்கு ஸ்டார்ட் பண்ணேன்.
9:35, 9:40, ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேலே ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இதை ஒரு கிண்ணத்தில் எடுத்துடலாம். ஓகேங்க, சாரி. இந்த மழைக்கு அதுவுமா சூடாக சாப்பாடு போட்டுன்னு சூடாக ரசம் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பூண்டு குழம்பு இந்த மழைக்கெல்லாம் நல்லா காரமாக சாப்பிடணுமாங்க. இந்த காரம் உடம்புக்கு ஒன்றும் ஆகாது. ஏன்னா நம்ம வீட்டில் பண்ணுற மிளகாத்தூள் குழம்பு தூள் தான். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான சமையல். நிறைய சிஸ்டர் சொல்லியிருக்கிறாங்க ரசம் டேஸ்ட்டாக வரணுன்ட்டு. இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். பசி எடுக்கலையா, வயிறு ஒரு மாதிரி உபிஷமாக இருக்கா, அஜீரணமாக இருக்கா, இதை வந்து ஒரு கப்பு ஊற்றி குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும், நல்லா ஏப்பம் வந்துடும். மேலே 2 கேஸு, கீழே 2 கேஸ் போயிடும், உடம்பு ஃப்ரீ ஆகிடும். ஸோ நம்ம வீட்டில் எப்போவுமே ரசம் இது மாதிரி தான் இருக்கும். பக்கத்து வீட்டில், எதிர் வீட்டில் நிறைய பேர் பாபுண்ணா ரசம் நீங்கள் வச்சுருக்கீங்களா, கொஞ்சம் கொடுங்கண்ணான்னு கேட்பாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படின்னு சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பூண்டு குழம்பு எடுத்து காமிச்சிடவாத, ஒரு நிமிஷம் நான் எடுத்து காமிக்கிறேன். நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இந்த குழம்பு வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சா கூட நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இதை நம்ம ஒரு சின்ன பாத்திரத்தை எடுத்துடலாம். ஆறியே போச்சு. நான் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக தான் விட்டுருக்கேன். கொஞ்சம் அதிக எண்ணெய் விட்டால் எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த கடாய் வேஸ்ட்டாக போகக்கூடாது. கொஞ்சம் இருமா தங்கச்சி, வரேன். ஸோ பூண்டு குழம்பு ரெடி. இந்த கடாயை வேஸ்ட் பண்ணணும். ஒரு கல் தோசை. ஸோ நல்லா கனமாக விஷயம் நல்லாயிருக்கும். வாங்க, இந்த மாதிரி கடையில் சாப்பிட்றதுக்கு எத்தனை பேருக்கு பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக இருட்டின்னு வருது. காரணம் நல்ல மழை தூரல் போட்டுதான் இருக்குது. சாரி. கடையில் சாப்பிட்றவங்களாம் குண்டாக இருப்பாங்கன்னு ஒரு பழமொழி இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. கடையில் சாப்பிட்றவன் ஆரோக்கியமாக இருப்பான். அது அது பழமொழியாக பண்ணி கடையில் சாப்பிட்றவங்க குண்டாக இருப்பாங்க, வெள்ளையாக இருக்கும், போய் சொல்ல மாட்டாங்க. அதெல்லாம் சும்மாங்க. அவங்களுக்கு பிடிச்சதை சாப்பிட்லாம், ஹாப்பியாக இருக்கலாம். Thank you. வாங்க சாப்பிட்லாம். இந்த கடையை வேஸ்ட் பண்ணோம், அதான் ஒரு தோசை போட்டு சாப்பிட்டுடலாம். Thank you.